நாட்டுப்புற பாட்டு எடுத்து நட நடந்த பாட்டு நட்டா அது அந்த காலத்துல வந்து அவங்க வந்து அந்த கலைப்பு தெரியாம சந்தோஷமா அவளை மகிழ்ச்சி அனுவாங்களாம் ஒரு எப்படிண்ட்

விவசாயி நாய்க்கில்ல இதை அப்படி கேமரா படிக்க தான் ஆகி பேர் தான் நேராக போட்டிருப்பாரு நேரம் அச்சிருப்பாரு அது நடலாம் நடவடிக்கை மேலே அது அதுதான் என் மேலே கொடுக்க அறியாமல் ஆமாம் குறையை முடிச்சு போயிட முடியாது ரெண்டு மோட்டர் ஆமா தூரத்துல வரது இன்னொரு மோட்டர் வேணும் வருது

பாரு <laughs> <laughs>